தளபதி அவர்களுடைய ஆட்சியிலே தான் நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. அதனால மக்களுக்கு வந்து பக்தியை நிறுத்த வேண்டும், அவர்கள் பக்தர்களுக்கு வந்து இடையூறுகளை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் நாங்கள் இல்லை. ஆனால் அந்த பக்தர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை உருவாக்கி அரசியல் குளிர்காய்வதற்காக இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் அவர்களை அடையாளம் கொண்டு கொண்டிருக்கிறார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
மேடம், எல் முருகன் பேசும்போது இந்துக்களை திருப்பரங்குன்றம்
இந்துக்கள் திருப்பரங்குன்றத்துக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கு. திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போன பல இந்துக்கள் எல்லா இடங்கள்லையும் போய் வழிபட்டு விட்டு வரக்கூடிய ஒரு இணக்கமான சூழ்நிலையைத்தான் நாம் தமிழ்நாட்டிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு யாருமே போக முடியாத ஒரு சூழலை பிஜேபி தான் உருவாக்கி வைத்திருக்கிறது. அதனால தமிழ்நாடு அரசாங்கமோ அல்லது காவல்துறையோ அங்க இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கோ மலைக்கோ செல்லக்கூடியவர்களை பாதுகாப்பாக அனுப்பி அவர்கள் வழிபட்டு விட்டு வரக்கூடிய ஒரு சூழல் தான் இருந்தது.
தர்கா பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல தீபம் ஏற்றதை வந்து இஸ்லாமியர்களே மறுக்கல, ஆனா திமுக அரசு வந்து இதை ஈகோ பிரச்சனையா பாக்குறாங்க அப்படின்றத குற்றச்சாட்டு.
ஈகோ பிரச்சனையே இல்லைங்க. கோயிலுக்கும் அந்த வழிபாட்டு நம்பிக்கைகளையும் சிதைக்கக்கூடிய வகையிலே ஒரு ஒரு அளவீட்டு கல், ஒரு சர்வே கல் மேல போய் தீபம் ஏத்தணும்னா இதுதான் இந்துக்களுடைய மனசை புண்படுத்தக்கூடிய ஒன்று. தேவையில்லாம எதுக்காக வந்து ஒரு ஆங்கிலேயர்கள் காலத்துல வைத்த ஒரு கல் மேல வந்து கோயிலுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. வழி வழியாக நாம பயன்படுத்தி கொண்டிருந்த தீபக்கல்லும் இல்லை. அது இல்லாமல் ஆங்கிலேயர்கள் காலத்திலே ஒரு நிலத்தை அளப்பதற்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கல் மேல போய் தீபத்தை ஏற்ற வேண்டும். தீப திருநாள் முடிந்த பிறகு வந்து ஆகம விதிகள் ஆகம விதிகள் என்று அடிக்கடி பேசி கொண்டிருக்கக்கூடியவர்கள் அந்த ஆகம விதிகளை எல்லாம் குழி தோண்டி புதைக்கக்கூடிய வகையில ஆஹ் அதுக்கு அடுத்த நாள் கொண்டு போய் ஆஹ் வந்து தீபத்தை ஏற்றுவது என்பது அதுதான் இந்துக்களுடைய மத நம்பிக்கை இருக்கக்கூடிய ஆகம விதிகளின் மீது மாறாத நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய பல இந்துக்களுடைய மனங்களை புண்படுத்தக்கூடிய ஒன்று ஆக அதுதான் மாறுகிறது. அதனால யாருடைய மனதையும் புண்படுத்தக்கூடிய வகையிலே தமிழ்நாடு அரசு நடந்து கொள்ளவில்லை. அப்படி எங்கள் மீது பழி சுமத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் உண்மையிலேயே மக்களை புண்படுத்துகிறார்கள். தமிழ்நாட்டு மக்களை தன் அரசியலுக்காக ஒவ்வொரு நாளும் கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இதே குற்றச்சாட்டை தான் முருகன் வச்சிருக்காரு. அதாவது திமுகவானது குரு சாரர் சார தாஜா பண்றதுக்கு அது அப்படி அவர்களை அவங்களுக்கு தட்டி கொடுக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் இந்த பிரச்சனையை அரசியலாக இருக்கிறாங்க, ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கி இருக்காங்க.
இல்ல, நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். தமிழ்நாடு அமைதியாக இருக்கிறது. மத பிரச்சனைகள் இல்லாத ஒரு மாநிலமாக தமிழ்நாடு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. அது திராவிட ஆட்சிகளின் காலகட்டத்திலே, திராவிட மாடல் ஆட்சியிலே ஒரு அமைதியான இடமாக இருக்கிறது. இவங்க ஆட்சி இருக்கக்கூடிய எந்த இடத்திலாவது மத நல்லிணக்கமும் அமைதியும் இருக்கா?
அப்ப யாரால வந்து மத பிரச்சனைகள் உருவாகுது, யாரால் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் மனிதர்கள் மனிதர்களாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உருவாக்கி தந்திருக்கிறது. அதை இவர்கள் குலைக்க பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.